ஆவி அத்தையோட நிலைமை ரொம்ப மோசமா மாறிடுச்சு. அந்த ஆவி அத்தையால மேலோகத்துக்கும் போக முடியாம கீழேயும் இருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்ப அந்த எந்திரம் கீழே கழட்டினி விழும், நம்ம வீட்டுக்குள்ள போலான்னு வீட்டை சுத்தி 24 மணி நேரமும் சுத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்கிறப்ப பூமாரி பிரெக்னன்ட் ஆனா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. முத்து கூட பூமாரிய ரொம்ப பத்திரமாவும் பாசமாவும் பார்த்துக்கிட்டான். பூமாரி கர்ப்பமானதுக்கு அப்புறம் முத்து பூமாரிய பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டான்.
ஏங்க ஏங்க, இங்க பாருங்களேன், உள்ள குட்டி பையன் எப்படி எப்படி என்ன உதைக்கிறான் பாருங்க.
ஆமா பூமாரி, பாரு பாரு எப்படி உதைக்கிறான்னு. பூமாரி, வயித்துல கண்டிப்பா எங்க அம்மா தான் இருக்காங்க. எங்க அம்மா என்னை விட்டு போக மாட்டாங்க. கண்டிப்பா எங்க அம்மா திரும்பவும் என் குழந்தையா வந்து பொறப்பாங்க.
முத்து சொன்னதை கேட்ட பூமாரி யோசிக்க ஆரம்பிச்சா.
என்ன இவர் இப்படி சொல்றாரு? அப்படின்னா திரும்பவும் எனக்கு எங்க அத்தை தான் பிறப்பாங்களா? ஒருவேளை அதனாலதான் என் வயித்துல இப்போ உதைக்கிறாங்க போல இருக்கு
அப்படின்னு பூமாரி தன் மனசுல நினைச்சுக்கிட்டா.
என்ன பூமாரி, ஏதோ யோசிக்கிற?
அதாங்க, நீங்க எனக்கு பொண்ணு தான் பிறக்கும்னு சொன்னீங்கல்ல, ஆனா எனக்கு பையன் தாங்க வேணும்.
என்ன பூமாரி இப்படி சொல்ற? பொண்ணு பிறந்தா தானே அந்த பொண்ணு முகத்துல நான் எங்க அம்மாவை பார்க்க முடியும். பையன் பிறந்தா எப்படி நீ சொல்றது? அதெல்லாம் இல்ல, நமக்கு கண்டிப்பா பொண்ணு தான் பிறக்கும். அதுவும் எங்க அம்மா தான் வந்து பிறப்பாங்க.
இல்லைங்க, எனக்கு நீங்க என்ன சொன்னாலும் ஆண் குழந்தை தான் பிறக்கணும். எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்.
சரி சரி, உன் ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்? எந்த குழந்தை பிறந்தா என்ன, அது நம்ம குழந்தை. ஆண் குழந்தையா இருந்தாலும் ஓகே, பொன் குழந்தையா இருந்தாலும் ஓகே.
அது இல்லைங்க.
நீ எதையும் அனாவசியமா யோசிக்காத. போய் மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடு. நான் போய் உனக்கு சூப்பரான ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
எதுக்குங்க உங்களுக்கு சிரமம்? நானே போட்டு குடிக்கிறேன்.
இருக்கட்டும் பூமாரி, உனக்கு நான் ஜூஸ் போட்டு கொடுக்கறதுல எனக்கு என்ன கஷ்டம்? அதெல்லாம் ஒன்றும் கஷ்டமும் இல்லை. நீ ரெஸ்ட் எடு, நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
இல்லைங்க, நீங்கள் வீட்டு வேலையும் பார்த்துக்கிறீங்க, வெளி வேலைக்கும் போயிட்டு வரீங்க, எல்லா வேலையும் நீங்களே பார்க்குறீங்க. நான் எப்போ முழுகாம ஆனனோ அப்பத்துலேருந்து என்னை ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா வேணா வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை வேணா வச்சுப்போங்க. எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல.
அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். நீ எதை பத்தி யோசிக்காம கம்முன்னு ரெஸ்ட் எடு.
ம், சரிங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்குற மாதிரி இல்லை. உங்க இஷ்டம் போலே பண்ணுங்க.
அப்படின்னு முத்து பூமாரிய ரொம்ப ஜாக்கிரதையா பாசமா பார்த்துக்கிட்டான். பூமாரிக்கு பூமாரி ஆசைப்பட்ட மாதிரி ஆண் குழந்தை பிறக்குதா, இல்ல முத்து ஆசைப்பட்ட மாதிரி பொன் குழந்தை பிறக்குதான்னு அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.